இதெல்லாம் அப்படியே இவ்வளோ நாள் கழிச்சு அப்படியே இருக்குது. கடி மணி போட்டோ எடுக்கவா? நீ பாரு, உனக்கு தான் பிடிச்சிருக்கா?
எல்லாத்தையும் போட்டோ இருக்கு.
இது ஃபர்ஸ்ட் எடுத்தோனே. ஐயோ, இது யாரு? இது யார் ஆக்சுவலா? தஞ்சை அரசரா ரகுநாதன். என்ன இது? டேனிஷ் ஆளுநர் முத்திரைகள்.
என்னது இது?
அது டேனிஷ் ஆளுநர் மைதாங்கி.
உடஞ்சிருக்கு. இதெல்லாம் உடஞ்சிருக்கு.
ஆமா, அது அகழ்வாராய்ச்சியில் எடுத்து வைக்கிறது மண்ணில் கிடைச்சதா எழுத்தாணி, அந்த ஓலையில எழுதுவாங்கல்ல அது.
என்னது இது? எது இது? ஏதோ எழுதிட்டாங்க.
டேனிஷ் ஆளுநர் முத்திரையில ஓலைச்சுவடி இது. அதுல எழுதிருக்காங்க. இந்த சிலை எல்லா சிலையும். இது என்னது? இது எதுக்குடா? சரி சரி, சக்கரம். இது என்ன அது? போர்க்கருவிகளா? 17ஆம் நூற்றாண்டு. எல்லாம் வாள்.
ஆல் வெப்பன். என்னது இது?
இது என்னது?
பொம்மை மாதிரி
கல்வெட்டு. சுடுமண் உருவங்கள் டி.
அப்படின்னா
சுடுமண்ணுன்னா மண், அது
கல்லு.
கல்லு சுடுமண் உருவம். ஃபேஸ் இருக்கு பாருங்க அதுல. எல்லாம் நானே தெரியல. ஏன் இந்த வேற இது என்னடா இது?
இது எல்லாமே நான் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன்.
யார் இது தெரியுதா?
அவங்களா?
வீரமங்கை.
அதெல்லாம் தெரியாது. இது என்ன உடஞ்சிருக்கு?
சுடுமண்ணாலா?
சாக்பீஸா?
புகைப்பிடிப்பான்களா? ஏ தூள் தூளா நொறுங்கி இருக்கு. இந்த இதுதான், இந்த அவர் குடிச்சிருக்காரு, குடிச்சிட்டு இருக்காரு. நீட்டமா வச்சு அது உடஞ்சி தூள் தூளா ஆயிடுச்சான். இதெல்லாம் காயின், அப்போ உள்ள டேனிஷ் காசுகள் இதெல்லாம்.
இது பீட்ஸு, பிரேஸ்லெட்,
ஆமா, எடுத்துக்கோ.
காயின்ஸ்,
டச்சு காசுகள். எழுத்து பொறிக்கப்பட்ட சங்கு. ஏய் அப்பா, இது என்னடா இது? இது டேனிஷ் ஜாடி. இது விபூதி மாடம், விபூதி மாடம். என்னென்னமோ இருக்குப்பா நிறைய. புதுசா இருக்கா?
மேப்பு.
ஆமா,
வியூ நல்லா இருக்கு.
இங்கேருந்து தான் வந்து இது எடுத்திருப்பாங்க. என்னது, பீரங்கி சுடுறதுக்கு போர்க்கப்பெல்லாம் வந்துச்சுன்னா. இங்க பாருங்கப்பா, இந்த கதையும் நான் திணிச்சு விட்டேன்னு வச்சுங்களேன், நேரா போய் கத்தால போய் விடுவா டங்குன்னு. ஏண்டி
அது அவ்வளவு கெட்டி இல்ல. ஏன் கடல் வரைக்கும்
பீரங்கி, போர் பீரங்கி இதுதான் போட்டு அடிப்பாங்க. இந்த பக்கம் என்ன இருக்கு? இதுதான், இது என்னது, இங்கே உள்ள சமையலறை. அது சமையல் பொருட்கள் உள்ள இடம். அதுக்கப்புறம் ஆமாம், எல்லாருக்கும் சமைக்கணும்னா பெருசாக தான் இருக்கும்.
இவ்வளோ பெருசா இருக்கே. போக போக போயிட்டே இருக்கு.
ஆமாம், இது கோழிகள் வளர்க்கும் மரையாம், பொலிட்ரி ரூம்.
அவங்கெல்லாம் இப்ப எப்படி மேல போனாங்க?
அந்த சைடு டி நம்ம வந்தோம்ல அந்த சைடு. இது சிமெண்ட் மூட்டை கொட்டி அடிச்சு அடைச்சி வச்சிருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இதுதான் வீரர்கள் தங்கும் அறையா? வீரர்கள் தங்கும் அறை. லீனா தான் வீரர். ஏப்பா அந்த காலத்துல இதுல எல்லாம் இருந்திருக்காங்களே. ஹலோ ஹாய், எக்கோ அடிக்குது. ஆமா, living room,
இது என்னது? Living room for சோல்ஜர்ஸா?
soldiers வீரர்கள் நீர் கொண்டு வரும் வழியா.
இல்லையே,
என்னடா இது? ஏய் சும்மாறா.
என்னது இது? வாட்டர் கேட்டா
ஆமா, நீர் கொண்டு தண்ணீர் கொண்டு வர இடம்.
ஏன்னா கண்ணுக்கு பவுடரா?
அந்த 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 வெடி மாதிரி இது வச்சிருந்தாங்களே, கன்னு வச்சு. ஏதோ ஓரளவுக்கு சுத்தி பார்த்துட்டோம். ஃபுல்லாக அந்த அந்த இடம் தான். கீழே வந்து ஜெயிலு, சமையல் பொருட்கள் உள்ள இடம், அதுக்கப்புறம் வந்து வெடிமருந்து, கோழி வளர்க்குற இடம் எல்லாமே இந்த சைடில் இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக ஜெயிலு. கீழே மேலே வந்து இது வச்சுருக்காங்க, அது என்னது, மியூசியம் மேலே வச்சுருக்காங்க, பழைய காலத்து மியூசியம். நல்லா தான்ப்பா இருக்கு. எங்கள் ஊர் பக்கத்துலேயே இவ்வளோ இது இருக்குது, நாங்கள் தான் கண்டுக்கவே இல்லை. சூப்பராக இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான், ஹாஃப் அன் ஹவர் வந்தோம்னா சூப்பராக சுற்றி பார்த்துட்டு போகலாம். பைக்லேயும் வரலாம். செம்மையாக இருக்குப்பா தரங்கம்பாடி பீச்சு, செம்ம சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஆனால் ஹாஃப் அன் ஹவர் தான், ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம்னா செம்மையாக இருக்குது. கடலில் குளிக்கிற மாதிரி வரணும், சூப்பராக இருக்கு. ஆ வரேன் வரேன் வரேன். இதில் தான் பிரின்ஸ் படம் எடுத்தாங்களாம்ப்பா. அந்த இருக்குல்ல, அந்த கோட்டையில தான் அந்த இருக்குல்ல, இதில் தான் பிரின்ஸ் படம் எடுத்தாங்க. நாங்கள்.